அனைவருக்கும் வாசன் கண் மருத்துவமனை சார்பாக காலை வணக்கங்கள். இன்றைய ஈஸ்டர் ஒட்டி, புனித நாள் ஒட்டி எல்லாருக்கும் our best wishes from Vasan Eye Care. எங்கள் we take great pride, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தாம்பரம் கிளையை வந்து புதுசாக அனுசரித்து புதுசாக ரெனோவேட் பண்ணி, இது பழைய கிளை தான், புது கிளை கிடையாது. இருந்தாலும் இது வந்து ஒரு 12 வருடம் பழசான பிரான்ச். இதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சின்ன அமைப்பு இது. வாசன் எல்லாருக்கும் தெரியும், it's a பெரிய பிராண்ட். 30-40 வருஷமாக பழமை வாழ்ந்த, சென்னையில் மட்டுமே 12 கிளைகள், தமிழ்நாடு முழுச 40 கிளைகள் குத்துமதிப்பாக, இந்தியா முழுக்க 150 கிளைகள் தாண்டி இருக்கு. எங்களோட நோக்கம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நாங்கள் தான் we are the pioneers of not just eye treatment but eye care. ஏன்னா கேருங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணதே வாசன் ஐ கேர் தான். ஸோ அந்த வகையில் இது ஒரு புது முயற்சி, புது எக்ஸ்பீரியன்ஸ் பேஷண்ட்டுக்கு கொடுக்கணுன்ற ஒரு சின்ன எதிர்பார்ப்பு தான் எங்களோட ஒரு சின்ன முயற்சி. I just want to introduce our team. எங்களோட கூட இருக்கிறது வந்து doctor Ganesh, doctor Ashokan. He is our head of retina services. He is taking care of the medical retina services. We have Dr. Indu. She is the head of surgical retina.
ரெட்டினா அறுவை சிகிச்சைகள், விழித்திரைக்கான அறுவை சிகிச்சைகள்லாம் அவங்க தான் முழுசாக பார்த்துக்கிறாங்க. We have Dr. Ganesh and Dr. Uma. They will be heading the Tambaram branch. They will be taking care of. இது வந்து ஒரு டீம் அப்ரோச். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மனிதரும் ஒரு இது கிடையாது. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்பெஷாலிட்டிஸும் கவர் ஆகணும் இல்லையா? So this just an introduction. Doctor Asokan ரெண்டு வார்த்தை ரெட்டினா பற்றி பேசுகிறேன்.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இனிய நன்னாளில் கண் விழித்திரை அதில் ஏற்படுற காமன் ப்ராப்ளம்ஸ் அன்றாடம் நம்ம பார்க்கறது வந்து டயபெட்டிஸ்னால, பிபினால, ஏஜ்னால ஏற்படுற ப்ராப்ளம்ஸை அன்றாடம் பார்க்குறோம். இதை கண்டறிவதற்கும் இதை ட்ரீட்மெண்ட் கொடுப்பதற்கும் சில அதிநவீன சிகிச்சை முறை மேற்கொள்கிறோம் இங்கே வாசன்ல. ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். லைக் ஆரம்ப நிலையிலேயே ஒருத்தருக்கு சர்க்கரை நோயினால கண் விழித்திரையில பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத அறிந்து கொள்ள OCT அப்படிங்கிற ஒரு கருவியை யூஸ் பண்றோம். அது ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டறிஞ்சிட்டோம்னா மேற்கொண்டு அது பரவாம இருக்கிறதுக்கும் அந்த லெவல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அந்த ஸ்டேஜ்லயே நம்ம ஆரம்ப நிலையிலே கண்டறிஞ்சிட்டா. இது ரொம்ப முற்றிய நிலையில விட்டுட்டாதான் இந்த பேஷண்ட்டுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படுறது. அதே மாதிரி பிபி, அன்கண்ட்ரோல்டு ரத்த கொதிப்புனால ஏற்படுற பாதிப்புகள், ஏஜ் ரிலேட்டட் டீஜெனரேஷன்னால ஏற்படுற பாதிப்புகள், இதை நிறைய ப்ராப்ளமை நம்ம மருத்துவ முறையிலேயே அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி மருத்துவ முறையிலேயே சரியாக்க ட்ரை பண்றோம். அந்த மருத்துவ முறை அணுக முடியாத பேஷண்ட்ஸுக்கு அறுவை சிகிச்சை மூலமா அதை சரி பண்ணக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வாசன்ல அதிநவீன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலமா அதையும் சரி செய்ய முடியும்.
விழித்திரைக்கான அறுவை சிகிச்சைகள்.
ஸோ என் பேர் டாக்டர் இந்து. நான் விழித்திரை நிபுணர். ஸோ நரம்பு, அதாவது ரெட்டினான்னு சொல்லுவோம், அது தமிழில் விழித்திரைன்னு சொல்லுவாங்க. அதில் வர ப்ராப்ளம், சர்ஜிக்கல் ப்ராப்ளம்ஸாக நான் இங்கே வாசன் ஐ கேரில் குணப்படுத்தலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சில சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து நரம்புல ஓட்ட விடுறது, டயபெட்டிஸ்னால அட்வான்ஸ் ஸ்டேஜ், அதாவது கரெக்டாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு அடுத்த ஸ்டேஜ் வந்து சர்ஜிக்கல் ஸ்டேஜில் தான் நம்ம ட்ரீட் பண்ண முடியும். ஸோ அந்த அறுவை சிகிச்சைகள், நரம்பு சில பேருக்கு விட்டு போகும், ஸோ அது மாதிரி அறுவை சிகிச்சைகள். ஸோ இது எல்லாமே ஸ்டேட் ஆஃப் the art மெஷின்ஸ்னால நான் இங்கே வாசன் ஐ கேரில் ஃபுல்லாக ஓரளவுக்கு நல்லாவே குணப்படுத்த முடியும். ஸோ இந்த டெக்னிக்ஸ் எல்லாமே ஸ்டாண்டர்ட் ஆஃப் கேர், அதாவது நீங்கள் டாப் கிளாஸ் ஹாஸ்பிட்டல் எங்கே போய் என்ன கேர் கொடுக்குதோ அந்த கேர் இங்கே அவைலபிளாக இருக்குது.
அடுத்து doctor Ganesh, he will be doing the cataract surgeries. இந்த பிரான்ச்சுக்கான சர்ஜரி அவர் தான் சர்ஜன் இந்த பிரான்ச்சுக்கு. ரெண்டு வாரம்.
வணக்கம். நான் டாக்டர் கணேஷ், கண்புரை மற்றும் கருவிழி ஸ்பெஷலிஸ்ட். கண்புரை எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அது ஒரு நோய் கிடையாது, அது வந்து எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு பிரச்சனை. எப்படி நரமுடி எல்லாருக்கும் வருதோ அந்த மாதிரி ஒரு சர்டன் ஏஜ்ல எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அந்த கண்புரை அப்படின்றது. ஸோ இங்கே வாசன்ல நாங்கள் பண்ணுற கண்புரை அறுவை சிகிச்சைன்றது வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி ஒரு ஒரு மணி நேரம் பண்ண வேண்டிய அந்த சர்ஜரியை இப்போ ஊசி எதுவும் இல்லாமல் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷத்துக்குள்ள ஆப்ரேஷனே முடிஞ்சு ஒரு அரை மணி நேரத்தில் பேஷண்ட் வீட்டுக்கே போகிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ அந்த முறையை தான் நாங்களும் பின்பற்றுறோம். ஸோ பேஷண்ட்டுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறப்ப வலியோ இல்லை எதுவும் இல்லாமல் ஒரு கட்டு கூட போடாமல், இப்போ ஒரு பேஷண்ட் வந்து எனக்கு கண் புரை இருக்குன்றது தெரிய வந்து அவரே கார் ஓட்டிட்டு வராரு அப்படின்னா அன்னினாலே ஆப்ரேஷன் முடிச்சு அன்னைக்கே நம்ம வந்து அந்த பேஷண்ட் கார் ஓட்டிட்டு போகிற அளவுக்கு he will be able to see clearly. So அந்த ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் டெக்னாலஜி தான் நாங்களும் ஃபாலோ பண்ணி லேசர் மூலமாக தான் அறுவை சிகிச்சையும் நடந்துட்டு வருது.
டாக்டர் உமா.
நான் டாக்டர் உமா மகேஸ்வரி. இங்கே ரெட்டினா, நான் ரெட்டினா ஸ்பெஷலிஸ்ட்டு. இங்கே ஜென்ரலாக எல்லா கேசஸும் பார்ப்பேன். என்ன விதமான கண் பிரச்சனை இருந்தாலும் இங்கே வாசன் ஐ கேர்ல எல்லா ஃபெசிலிட்டிஸும் உண்டு. ஸோ ப்ளஸ் ரெட்டினா சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லா விதமான இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே கேட்ராக்டு, புரை, லேசர் ஆப்ரேஷன், லாசிக்கு, எல்லா விதமான கருவிகளும் இன்வெஸ்டிகேஷன்ஸு ப்ளஸ் சர்ஜரி ஃபெசிலிட்டிஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது.
புரைக்கான அறுவை சிகிச்சை கடந்த ஒரு 10 வருஷத்தில் 15 வருஷத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் வந்து புரை இருக்கா, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அந்த புரையை எடுத்து பார்வை சுத்தமாக தெரியறது தான் நம்மளோட நோக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து அது மட்டும் கிடையாது. அதுக்கு அடுத்தபடி என்னன்னா, இப்போ ஒரு 40 வயசுக்கோ 50 வயசுக்கோ ஒரு புரை வருது, ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அது அடுத்த ஒரு 20 30 40 வருஷம் வாழ்நாள் முழுக்க வரைக்கும் கண்ணாடி இல்லாமல் செய்யறது தான் இப்போ எங்களோட நோக்கம். ஏன்னா கண் பார்வை வந்து எப்படி புரைனால கொஞ்சம் கொஞ்சமாக பாதிச்சு குறைபாடு இருக்கோ அது நீக்கிறது மட்டும் இல்லாமல், இப்போ 50 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ பைஃபோக்கலோ ப்ரெஸ்பயோபிக் கண்ணாடி போடுவாங்க, 2 பவர் ப்ரோக்ரெசிவ் கிளாஸஸ். அது எல்லாத்தையும் ஒரே லென்ஸில் உள்ள வச்சோம்னா அடுத்த ஒரு 30 வருஷம் 40 வருஷம் வாழ்நாள் முழுக்க கண்ணாடி தேவையில்லாத அதுதான் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு. ஸோ that இந்த ஒரு தடவை நமக்கு கிடைக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பயன்படுத்திட்டு இதுக்கப்புறம் திரும்ப வர வேண்டிய ஒரு அவசியமோ தேவையோ இல்லாதபடி பண்ணுறது தான் இப்போ லேட்டஸ்ட்டு. அதுதான் இப்போ நாங்கள் வாசன் முழுக்க எல்லா வாசனையுமே இதான் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வேறு கேள்விகள் இருந்தால், எங்களோட வாசனோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு கிளை எடுத்தோம்னா ஒரு பேஷண்ட் உள்ள என்ன பிரச்சனைக்கு வந்தாலும் அதற்கான தீர்வு இங்கேயே கிடைக்கும். That is, ஒரு பேஷண்ட் வந்து ஒரு ஒரு பிரான்ச்சு அலைய வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ப்ரெஷர், that is குளோக்கோமான்னு சொல்லுவோம், கண் நீர் அழுத்தமோ ஐ ப்ரெஷர் இருக்குனாலும் அதற்கான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ இங்கே பண்ணிடலாம். ரெட்டினா பிரச்சனைகள் இருந்தால் அது சில பேருக்கு லேசர் தேவை இருக்கலாம், சில பேருக்கு இன்ஜெக்ஷன் தேவை இருக்கலாம், சில பேருக்கு அறுவை சிகிச்சை தேவை இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இங்கே பண்ணலாம். சில பேருக்கு கண் புரை மட்டும் இருக்கலாம், அதுக்கு இங்கே தீர்வு கிடைக்கும். கண்ணாடியா அதுக்கும் சரி. பேசிக்கலி என்ன சொல்ல வரேன்னா, எங்களோட கான்செப்ட் ஒரு கிளைன்னு திறந்தோம்னா அந்த கிளையில எல்லா வசதிகளும் எல்லா ஸ்பெஷாலிட்டிஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டும் ஒரே இடத்துல கிடைக்கணும். பேஷண்ட் இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா குளோக்கோமா ட்ரீட்மெண்ட்டுக்கு ஸ்பெஷலிஸ்ட்க்கு நீங்கள் இந்த பிரான்ச்சுக்கு போங்க, ஆக்குலோபிளாஸ்டிக்னா இந்த வேறு பிரான்ச்சுக்கு போங்கன்னா அலைய வேண்டிய ஒரு அவசியம் இங்கே இருக்காது. ஸோ இதுதான் எங்களோட ஒரு ஸ்பெஷாலிட்டி.
சார், ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி கண்தானம்ன்றது வந்து ஒரு விஷயம் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து எலபரேட்டாக பேசப்பட்டது. இப்போ வந்து இந்த கண்தானம்ன்றதை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா சில விஷயம் என்ன நடக்குதுன்னா, கேன்சர் ஒரு விஷயம் வரும்போது அவங்களுக்கும் சில சில விழிப்புணர்வு கிடையாது. ஸோ அதனால வந்து சில பேர் வந்து அந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்து போக மாட்டாங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து டேனியல் பாலாஜி இறந்துட்டாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க கண் தானம் பண்ணியிருக்காங்க. ஸோ சினிமா ஃபீல்டில் கூட பண்ணுறாங்க, ஆள் இருக்காங்க.
நிச்சயமா.
சரி, அதை பற்றி அவங்களோட அவேர்னஸ்.
ஃபஸ்ட்டு முதல்ல என்ன சொல்ல விரும்புனேன்னா, கண் தானம்ங்கிறது மதத்தை அப்பாற்பட்டது. ஏன்னா சில பேர் வந்து இந்த மதத்தில் ஒத்துக்க மாட்டாங்க, இந்த மதத்தை அலோவ் பண்ண மாட்டாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. அதே மாதிரி இப்போ எனக்கு கேன்சர் வந்திருக்கு, டிபி வந்திருக்கு அப்படின்னா கூட அது ஒரு தடை இல்லை. இப்போ எனக்கு புரைக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, எனக்கு 70 வயசு ஆகுது, சில பேர் 15 வயசுக்கு 20 வயசுக்கு சின்ன சின்ன வயசே இறந்துடுறாங்க. எதுவுமே ஒரு தடை இல்லை. யாரா இருந்தாலும் கண் தானம் செய்வது சாத்தியமானது, பண்ண வேண்டியது ஒன்று. ரெண்டாவது, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நான் 30 வயசுக்கு இப்போ நான் கண் டாக்டர் பார்க்குறாங்க, அணுகுறாங்க, பதிவு பண்ணிடுறாங்க. ஆனால் இறந்து போகிறதுக்கு 30-40 வருஷம் ஆகுது, நடுவில் விட்டுடுறாங்க, மறந்துடுறாங்க. இதில் முக்கியமானது என்னதான் நீங்கள் பதிவு பண்ணாலும் இரவு, that is மரணத்துக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியறதோ உடனடியாக எங்களை அணுகுனீங்கன்னா நாங்கள் உடனடியாக அது அந்த ஐயை ஹார்வெஸ்ட் பண்ணுறது, அந்த டோனர் டிஷ்யூ ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வசதிகள் இம்மீடியட்டாக வந்துடும். விதின் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே சொல்லிட்டீங்கன்னா உடனடியாக பண்ணிடலாம். 6 மணி நேரம் தான் நமக்கு அந்த விண்டோ. That is மரணத்துக்கு 6 மணி நேரத்துக்குள்ளே கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அதை எடுத்துடலாம். எடுத்து அண்ட் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஒரு மரணத்தினால ரெண்டு பேருக்கு பெனிஃபிட். இன்ஃபேக்ட் அதுலேயுமே இப்போ அந்த கார்னியாவே, ஒரு கார்னியாவே நாங்கள் 3 பகுதியாகவும் பிரிச்சுக்கலாம். Epithelial, stromal and endothelial. So ஒரு கருவிழியை 2 பேருக்கு 3 பேருக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ஸோ கண்தானம்ங்கிறது மிக மிக அவசியம், மறக்க வேண்டாம். இது வந்து எங்களோட ஒரு ஃபெயிலியராக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு ஒரு சின்ன ஹெசிடேஷன் இருக்குது. ஐயோ நம்ம கொடுக்கலாமா, நமக்கு வயசாயிடுச்சு, எனக்கு இந்த வியாதி இருக்குது, எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இது எதுவுமே தடை கிடையாது. இது ஆக்சுவலி உங்களுக்கு நான் thanks சொல்லணும். இது வந்து எங்களுக்கு ஒரு வற்புறுத்தல். நாங்கள் வந்து we should take this message to ஒரு ஒரு கடைக்கோடி மனுஷனுக்கும் இதை எடுத்துகிட்டு போகணும். இதை நான் ஒரு சஜஷனாக எடுத்துக்கிறேன். We will work on this. Thank you.
Sir, இப்போ வாசன் ஐ கேர்லேயே காம்ப்ளிகேட்டடான ஏதாவது கேசஸ் இருக்குங்களா?
சார், ஃப்ராங்காக சொல்ல போனீங்கன்னா எங்களுக்கு வந்து இது சகஜமாயிடுச்சு. ஸோ ஒரு காலத்தை வந்து இப்போ கடினமான ஆப்ரேஷன், டிஃபிகல்ட்டான சர்ஜரி அப்படின்னா அதை வீடியோ எடுத்து ப்ரெசென்ட் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ என்னென்னா எங்களோட டீம் பெருசாக பெருசாக இப்போ சென்னையில் மட்டுமே 12 கிளைகள், ஒரு நாளைக்கு ஆன் அன் ஆவரேஜ் ஒரு 100 ஆப்ரேஷன் கிட்ட பண்ணுறோம். சென்னை முழுக்க 500-600 ஆப்ரேஷன் ஒரு நாளைக்கு பண்ணும்போது அதை நாங்கள் விளம்பரப்படுத்துறது. ஃப்ராங்காக சொல்ல போனால் அதுதான் உண்மை. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தருமே 10 வருஷம், 12 வருஷம், 15 வருஷம், அசோகன் சார்லாம் பார்த்தீங்கன்னா 30-40 வருஷமாக அது அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதை நாங்கள் பார்ட்லி எங்களோட ஒரு குறைபாடு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து நாங்கள் விளம்பரப்படுத்துறது இல்லை. பட் ஃபேக்ட் is என்னென்னா ஒரு ஒரு பிரான்ச்லேயுமே எந்த காம்ப்ளிகேட்டட் சர்ஜரியாக இருந்தாலும் எந்த இதுவாக இருந்தாலும் எல்லா பிரான்ச்லையுமே நாங்கள் பண்ணிடலாம். ஸோ இதுதான் உண்மை. உதாரணத்துக்கு வந்து எங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டீம் ஒன்று நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ that is இதில் மெயின் என்னென்னா மார்க்கெட்டிங். நிறைய பேருக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவேர்னஸ் இல்லை. ஸோ இதில் இன்னொன்று என்னென்னா கண் தானத்துக்குன்னு ஒரு தனி டீம் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுக்குமே அவசியம். ஏன்னா இதில் ஒன்று வந்து ஒரு நல்ல சர்ஜன் மட்டும் இருந்து நல்ல அறுவை சிகிச்சை மட்டும் பண்ணி பிரயோஜனம் இல்லை. எங்களுக்கு அந்த கருவழி கிடைச்சாதான் நாங்கள் சர்ஜரி பண்ண முடியும். ஸோ நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, we created a new team. அவங்களோட வேலையை வந்து மார்க்கெட்டிங். ஸோ that ஒரு ஒரு இப்போ போன வாரம் கூட திருவான்மியூர் பீச்சில் ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணோம். ஒரு அவேர்னஸ் ஒரு கிரியேட். இவங்க மாண்புமிகு ஃபார்மர் கவர்னர் தமிழிசை மேடம் கூட அது பங்கேற்றிருந்தாங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இது அவேர்னஸ் டிரைவ் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் கேட்கறதுக்கான இதை செய்யறதுக்கான நோக்கம் என்னென்னா, சி ஹெல்த் இப்போ இன்றைய காலகட்டத்தில் இப்போ 30-40 வருஷம் முன்னால் பார்த்தீங்கன்னா மால் நியூட்ரிஷன் ஆனது குறைபாடுகள் தான் ஜாஸ்தியாகும். ஏன்னா அப்போ பாவர்ட்டி, இப்போ நிறைய மக்கள்கிட்ட காசு இல்லை, சாப்பாடுக்கே வழி இல்லாமல் ஒரு காலகட்டம் இருந்தது போக, இன்றைய காலகட்டத்தில் ஒபிசிட்டி, that is பருமனாக இருக்கிறது ஒரு பெரிய வியாதி ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு நார்மலாக என்ன எடை இருக்கணுங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நார்மலி பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட் மேலுக்கு வந்து 60லேருந்து 70 கிலோ நார்மல். இதுக்குன்னு சில க்ரைட்டீரியாக்கள் இருக்குது. பெரும்பாலான மக்களுக்கு இந்த நாலேஜ் அவேர்னஸ் இல்லை. ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த வெயிட்டை பார்க்கறதோ ஒரு சுகர் பார்க்கறதோ நிறைய பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வியாதியே இல்லை, ஏன்னா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் மயக்கம் வரல, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு 50 வயசு 60 வயசு ஆனால் கூட எனக்கு நல்ல பார்வை தெரியுது அப்படின்னு அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? டெஸ்ட் பண்ணால் வழியே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா மட்டும்தான் தெரியுது. ஒரு லேபுக்கோ பிளட் டெஸ்ட்டோ எவ்வளோ பேர் பண்ணுறாங்க? நிறைய பேர் செய்யறதில்லை. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் செய்கிறாங்களே தவிர, எஸ் அது வந்து ஒரு பிஸ்னஸ் நோக்கமாகவும் நிறைய பேர் செய்கிறாங்க, அது கண்டிக்கத்தக்கது, நிச்சயமாக கண்டிக்க வேண்டியது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ செஞ்சாலும் தவறு கிடையாது. ஏன்னா அதனால ஒரு 4 பேர் பயன்படுத்திட்டாங்கன்னா அது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். So I feel it still எவ்வளோதான் நான் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அவேர்னஸ் பண்ணுறோமோ நிச்சயமாக நல்லது தான்.
டாக்டர், இப்போ கேட்ராக்ட் வந்து முன்னாடி அதிகமாக இருந்தது. இப்போ கிளக்கோமா அந்த இது வந்து இப்போ ஃபியூச்சரில் வந்து அதிகமாக வருது அப்படின்ட்டு இந்த தாட்.
சி எந்த வியாதியுமே அதிகமாகுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன பிரச்சனைன்னா இன்றைய காலகட்டத்தில் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் அதிகமாக இருக்கு. குளாக்கோமாவது ஏஜ் ரிலேட்டட், சில பேருக்கு வயசு கூட கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இருக்கிற பிரச்சனை வந்து என்னன்னா சுகர், கொலஸ்ட்ரால், பிபி இதெல்லாம் வந்து லைஃப் ஸ்டைல்னால வர பிரச்சனைகள். நம்ம வாழ்க்கை முறையினால இப்போ நிறைய பேர் கம்ப்யூட்டர் யூஸ், டெக்னாலஜி வர்றதுனால உட்காந்த இடத்துல உட்காந்தே இருக்காங்களே தவிர வாக்கிங் எக்ஸசைஸ் சுத்தமாக இல்லை. உடல் பருமன் அதிகமாகுது, சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சாப்பாடு அதிகம், ஜங்க் ஃபுட், இப்போ எண்ணெய் சேர்ந்த விஷயங்கள், பர்கர்ஸ், பீட்சாஸ் ரொம்ப அதிகமானதுனால கொலஸ்ட்ரால் அதிகமாகுது, பிபி அதிகமாகுது, ஸ்ட்ரெஸ், தூக்கம் இல்லாத பிபி அதிகம். இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு லைஃப் ஸ்டைல் கண்ட்ரோல் தான் ஃபர்ஸ்ட். ஸோ இப்போ இது அதிகமாக அதிகமாக அந்த ஸ்பெஷலிஸ்ட்டும் தேவைப்படுது. சரி, இப்போ மேடம், இப்போ அசோகன் சாரோ இவங்களுக்கு மெயின் வேலை என்னென்னா பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சையை விட டயபெட்டிக் ரெட்டினோபதி, சுகர்னால கட்டுப்பாடு இல்லாமல் கண்ணுள்ள ப்ளீடிங் அதெல்லாம் வர்றதுக்கு அதிகமாக இருக்குனால, ஏன்னா பேசிக் ப்ராப்ளம் வந்து கண்ணு கிடையாது, பேசிக் ப்ராப்ளம் சுகர் கண்ட்ரோல் இல்லை. இதை அவங்க கட்டுப்படுத்துறதுக்கு வழிமுறைகள் ஆரம்பிச்சு.